බදුරුදීන් මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට විනාඩි දහතුනක් කාලයක් ලැබෙනවා.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இந்த இரண்டு அமைச்சுக்களுடைய விவாதம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக கிராமிய அபிவிருத்தி சம்பந்தமாக பல நல்ல கருத்துக்கள் இந்த சபையிலே முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த விடயங்களை இதற்கு பொறுப்பான அமைச்சு நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று முதலிலே நான் வேண்டுகோள் விடுக்கின்றேன். இந்த நாட்டிலே வந்த அரசாங்கங்கள் ஜனசக்தி, ஜனசவிய, சமுர்த்தி, இப்பொழுது அஸ்வெசும என்று தலைப்பிலே வறுமையை போக்குவதற்காக பல திட்டங்களை கொண்டு வந்தாலும் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கின்றவர்கள் தொடர்ந்தும் வறுமையிலே தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே எல்லாமே அதிகமான திட்டங்கள் அரசியல் மயப்படுத்தப்பட்டதாக இருந்ததும் இதனுடைய முன்னேற்றமின்மைக்கான காரணமாக நாங்கள் பார்க்கிறோம். அஸ்வசும திட்டத்தை கடந்த அரசாங்கம் ஆரம்பித்தது. அதன் பிறகு அஸ்வசும திட்டம் இப்பொழுது இந்த அரசாங்கமும் அதை முன்னெடுத்து செல்லுகிறது. கடந்த அரசாங்கம் அதை ஆரம்பிக்கின்ற பொழுது அதை சரியாக அந்த ஆய்வுகளை தகுதியானவர்களை தெரிவு செய்கின்ற விஷயத்திலே தவறிழைத்திருக்கிறது. சமுர்த்தி அதிகாரிகள் பல்லாயிரக்கணக்கான அதிகாரிகள் இருந்த பொழுதும் அவர்களோடு ஒரு சரியான புரிந்துணர்வு இன்மையினால் இவர்கள் அந்த அஸ்வசும திட்டத்தை வேறொரு திட்டம் போல கொண்டு வந்து தகுதியான பலர் இருக்க தகுதி இல்லாத பலர் அதை பெறுகின்ற ஒரு சோகமான ஒரு துன்பகரமான நிகழ்வை எமது மாவட்டங்களிலே நாங்கள் கண்டோம். எனவே அதிலே எதிர்காலத்திலாவது மாற்றங்களை நீங்கள் கொண்டு வர வேண்டும் என்று நாங்கள் இந்த அரசாங்கத்திடத்திலே வேண்டுகோள் விடுக்கின்றோம். அதாவது கியூஆர் சிஸ்டத்திலே ஆட்களை செலவு தெரிவு செய்கின்ற பொழுது அங்கு தவறுகள் இருக்கின்றதா இல்லையா என்பதை பார்வையிடுவதற்கான மேலதிகாரிகள் இல்லை. அதை அந்தந்த பிரதேச செயலாளர்களுக்கு பொறுப்பு கொடுத்து அதை ஃபைனலாக அவர்களுடைய முடிவுக்கு கொடுக்கின்ற பொழுது பாதிக்கப்படுகின்ற மக்கள் போய் முறையீடு செய்வதற்கும் நியாயம் கேட்பதற்கும் ஒரு அதிகாரி பிரதேச செயலாளர் இருப்பார். இல்லை என்றால் இந்த பாதிக்கப்படுகின்ற மக்கள் அந்த செயலகங்களிலே போய் கேட்கப்படுகின்ற பொழுது இந்த கியூஆர் சிஸ்டத்தில் எங்களால் சேஞ்ச் பண்ண முடியாது என்ற செய்தி சொல்லப்பட்டு அவர்கள் திரும்பி வேதனையோடு செல்லுகின்ற நிலையை நாங்கள் பார்க்கிறோம். எனவே அரசாங்கம் தயவு செய்து அந்த விஷயத்திலே கவனம் செலுத்த வேண்டும் என்று நாங்கள் வேண்டுகோள் விடுக்கின்றோம். அதே போலதான் இந்த அஸ்வசும திட்டத்தை சமுர்த்தி வங்கிகளை நீங்கள் பயன்படுத்த முடியும்.
ஆயிரத்துக்கு ஆயிரத்தி எண்பத்தி மூணு வங்கிகள் இருக்கிறது. அந்த வங்கிகளில் ஊடாக இந்த திட்டத்தை வழங்கலாம். ஏன் அந்தந்த கிராமிய பகுதிகளிலே இந்த வங்கிகள் இருக்கிறது, அவர்கள் அதிகாரிகள் இருக்கிறார்கள். எனவே அந்த வங்கிகளை பயன்படுத்துகின்ற பொழுது மக்களுக்கும் இலகுவாக இருக்கும். அதனால் அந்த சமுர்த்தி வங்கிகளும் பிரயோசனம் அடையும். எல்லா வங்கிகளும் இந்த நாட்டிலே புதிய புதிய வங்கிகள் எல்லாம் நவீனமயப்படுத்தப்பட்டு கொண்டிருந்தாலும் சமுர்த்தி வங்கிகள் ஆயிரத்தி எண்பத்தி மூணு வங்கிகள் இந்த நாட்டிலே இருந்தாலும் அவை நவீனமயப்படுத்தப்படவில்லை. எனவே அந்த விஷயத்திலும் இந்த அரசு கவனம் செலுத்த வேண்டும் என்று நாங்கள் வேண்டுகோள் விடுக்கின்றோம். அதே போலதான் சமுர்த்தி அதிகாரிகள் தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு அன்று வந்த அதிகாரிகள் இன்று வரை அவர்களுக்கு முப்பது வருடங்களாக போனாலும் எந்த ப்ரொமோஷனும் கிடையாது. அவர்களுடைய ஸ்கேலில் கூட அவர்களுக்கு பிறகு நியமனம் பெற்ற பல திணைக்களங்கள், பல அதிகாரிகள், பல உத்தியோகத்தர்கள் இன்று அவர்களுக்கு ஒவ்வொரு வருடமும் அல்லது காலத்துக்கு காலம் இன்கிரிமெண்ட்டும் அதே போல அவர்களுக்கான ப்ரொமோஷன்களும் இருந்து வருகின்ற பொழுது இந்த அதிகாரிகளுக்கு எந்த ப்ரொமோஷனும் இதுவரை இல்லை. எந்த ஒரு திட்டமும் அவர்களுடைய எதிர்காலம் ஒரு சமுர்த்தி அதிகாரியாக இருந்து பென்ஷன் போகின்ற பொழுதும் அதே நிலையிலே செல்ல வேண்டிய துர்ப்பாக்கிய நிலை இருக்கிறது. இதையும் நீங்கள் க கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று உங்களிடத்திலே இந்த அரசிடத்திலே நாங்கள் வேண்டுகோள் விடுக்கின்றோம். அதே போல நடைமுறைப்படுத்துகின்ற அஸ்வசும திட்டத்திலே இன்னும் அதிகமானவர்களை சேர்த்து கொள்ளுங்கள். ஏனென்றால் நாங்கள் போகின்ற பகுதிகளிலே இந்த வறுமையினால் இந்த நாடு பொருளாதார பின்னடைவை அடைந்த பிறகு அதிகமானவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார். எனவே திட்டத்துக்குள்ளே இன்னும் அதிகமானவர்களை உள்வாங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அரசாங்கத்திடத்திலே நாங்கள் வேண்டுகோள் விடுக்கின்றோம். இதனோடு சேர்ந்ததாக இந்த அமைச்சு முக்கியமான பல விஷயங்களை கொண்டிருக்கிறது. இந்த அமைச்சுக்கு கீழே வருகின்ற விஷயங்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பல நல்ல திட்டங்களை கடந்த காலங்களிலே சில யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள், ஊனமுற்ற மக்கள் இவ்வாறு பலர் இருக்கிறார். எமது பகுதிகளிலே குறிப்பாக வன்னி மாவட்டத்திலே பெண் தலைமைத்துவத்தை கொண்டவர்கள், அதே போல யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட ஊனமுற்றவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கான விசேட திட்டங்களை அவர்களுடைய பிள்ளைகள் எல்லாம் கல்வி கற்க முடியாத அந்தவாறான பாதிக்கப்பட்ட பெற்றோர்களால் தொழில் செய்ய முடியாத துர்ப்பாக்கிய நிலை காணப்படுகிறது. எனவே அவர்களுக்கான திட்டங்களை இந்த அஸ்வசும போன்ற திட்டங்கள் வழங்கப்படுகின்ற பொழுது அவர்கள் போன்றவர்கள் முன்னுரிமை அடிப்படையிலே உள்வாங்கப்பட வேண்டும். அதே போல அவர்களுக்காக விசேட திட்டங்கள், இந்த நாட்டிலே ஒரு பெரிய யுத்தம் முடிந்திருக்கிறது. அந்த யுத்தத்துடைய பாதிப்பு, அந்த பாதிப்புடைய நிலை இன்னும் மாறவில்லை. எனவே அவர்களும் பலனடையக்கூடிய திட்டங்களை முன்வைக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கின்றோம். அதே போலதான் மீனவ சமூகம், மீனவ அமைச்சுடைய விவாதமும் நடந்து கொண்டிருக்கிறது. மீனவ அமைச்சர் யாழ்ப்பாணத்திலே தான் வாழ்ந்து வருகிறார். அவருக்கு தெரியும் இந்த மீனவ சமூகம் எவ்வாறான கஷ்டங்களை எதிர்நோக்குகிறார்கள் என்று. குறிப்பாக இந்திய ரோலர்களினால் எமது மீனவர்களுடைய பாதிப்பு, சொல்லொண்ணாத துயரங்கள். எங்க எமது நாட்டிலே எல்லா சட்டங்களும் மீனவர்களுக்கு போடப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த இந்தியாவிலிருந்து வருகின்றவர்கள் அத்தனை சட்டங்களையும் மீறி அவர்கள் எல்லா ஆள் கடல், அதாவது அத்தனை மீன்களையும் அள்ளிக்கொண்டு செல்லுகின்ற, எமது கரை வரை வந்து அவர்கள் தங்களுடைய மீன்களை பிடித்து கொண்டு செல்கின்ற ஒரு துர்ப்பாக்கிய நிலை இருக்கிறது. எல்லா அரசாங்கங்களும் இந்த விஷயத்திலே எல்லா அமைச்சர்களும் நடவடிக்கை எடுப்போம் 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 என்று பல கூட்டங்களை கூடினார்கள், பல சந்திப்புகளை செய்தார்கள், பல முறை இந்தியாவுக்கு சென்றார்கள். ஆனால் எந்த மாற்றத்தையும் நாங்கள் காணவில்லை. அங்கு மன்னாரிலே போய் பார்த்தால் தெரியும், இவ்வாறு வந்து எங்களுடைய கண்ணுக்கு முன்னால் அவர்கள் அவ்வாறான மீன்பிடியை செய்துவிட்டு செல்லுகின்ற நிலை இருக்கிறது. எனவே நேவியோடு சேர்ந்து இதை தடுப்பதற்கான சரியான ஒரு இறுக்கமான திட்டத்தை வகுக்கின்ற பொழுது மட்டும்தான் இதை நாங்கள் தடுத்து நிறுத்த முடியும். இல்லை என்றால் எமது மீனவர்கள் வறுமை கோட்டுக்கு கீழே செல்லுகின்ற ஒரு துர்ப்பாக்கிய நிலைதான் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. அதே போலதான் இந்த மீனவ நன்னீர் மீன் மீன்பிடியை வளப்படுத்துவதற்கு அமைச்சர் அவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். குறிப்பாக வடக்கு கிழக்கு மாகாணங்களிலே நன்னீர் மீன்பிடிப்புக்காக பல நல்ல திட்டங்களை வகுத்து செயல்பட முடியும். இந்தியா கூட இலங்கையிலே அதாவது நன்னீர் எக்வா கல்ச்சர் எக்ஸலன்ஸ் சென்டர் ஒன்றை மன்னாரிலே அமைப்பதற்காக டென் மில்லியன் டாலரை தருவதாக வாக்குறுதி அளித்திருக்கிறார்கள். அதை கௌரவ அமைச்சர் அவர்கள் அதை அவசரமாக அந்த ப்ரொஜெக்டை நடைமுறைப்படுத்துகின்ற பொழுது மன்னார் மட்டுமல்ல, இந்த நாடு குறிப்பாக வடக்கு கிழக்கு மக்கள் அதனால் பிரயோசனம் அடைய முடியும். அதே போல இந்த நன்னீர் மீன் மீன்பிடியையும் அதே போல இந்த அக்வா கல்ச்சரின் ஊடாக எத்தனை நாடுகள் இன்று பொருளாதார ரீதியாக வளம் பெற்றிருக்கிறது. வியட்நாம் போன்ற நாடுகளிலே பெரிய அளவு பொருளாதாரத்தை பெற்றுக் கொடுக்கின்ற துறையாக இந்த துறை இருக்கிறது. அதே போல நாங்களும் திட்டமிட்டு அதை செய்ய வேண்டும். எங்களுடைய பகுதிகளிலே திட்டமிடல் இல்லாமல் அரச அரசியல்வாதிகளுடைய செல்வாக்கினால் அல்லது ஒரு சில அதிகாரிகளுடைய செல்வாக்கினால் ஒரு திட்டமிடம் இல்லாமல் இவ்வாறான அக்வாகல்ச்சர் வேலைகள் நடைபெறுவதனால் பல பாதிப்புகள், சாதாரண மீனவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள், சாதாரண மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள், வெள்ளம் ஏற்படுகிறது, இதனால் பொதுமக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். எனவே இந்த விஷயத்தை சரியான முறையில் இந்த எக்ஸலன்ஸ் சென்டர் அமைக்கப்படுகின்ற பொழுது அது ஒரு பெரிய நல்ல திட்டம். எனவே டென் மில்லியன் டாலர் என்பது பெரிய தொகை. இந்திய அரசாங்கம் அதை எமக்கு தந்திருக்கிறது. அதற்காக நாங்கள் இந்திய அரசாங்கத்துக்கு கிராண்டாக தந்திருக்கிறார்கள், நன்கொடையாக. எனவே அந்த மாவட்ட மக்களுக்காக அல்லது நாட்டு மக்களுக்காக தந்த அந்த உதவிக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். ஆனால் அதை நடைமுறைப்படுத்துவதில் இலங்கை அரசாங்கம் கடந்த காலங்களாக இழுபறியாக இருக்கிறது. அவசரமாக அதை நடைமுறைப்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறு நாங்கள் வேண்டுகோள் விடுக்கின்றோம். அதே போல வங்காலை என்ற ஒரு மன்னாரில் இருக்கின்ற ஒரு பெரிய மீன்பிடி கிராமம், அந்த கிராமம் கடல் அரிப்பினால் ஊருக்குள்ளே தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. எனவே அதை தடுப்பதற்கான சுவர் அமைப்பதற்கு நாங்கள் கடந்த காலங்களிலே நிதிகளை ஒதுக்கி கொடுத்தாலும் அது நடைமுறைப்படுத்தப்படவில்லை. எனவே அமைச்சர் அவர்கள் அதற்கான ஒரு பெரிய நீண்ட திட்டத்தை நடைமுறைப்படுத்தி அது ஒரு பெரிய கிராமம், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் அரசாங்க அதிபர்கள், பல கல்வி அதிகாரிகள், அது ஒரு பெரிய ஒரு கத்தோலிக்க கிராமம். எனவே அந்த கிராமம் அழிந்து போகின்ற ஒரு ஆபத்தான நிலையை நாங்கள் பார்க்கிறோம். எனவே அதை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு மீனவ அமைச்சுக்கு இருக்கிறது.
ගරු මන්ත්‍රීතුමා, තව විනාඩි දෙකක කාලයක් ඔබතුමාට තියෙන්නේ.
அதே போலதான் ஒலுவில் ஹாபர், எங்களுடைய பெருந்தலைவர் அஷ்ரப் அவர்கள் ஒரு நல்லெண்ணத்தோடு அன்று அமைச்சராக இருந்த பொழுது கட்டிய அந்த ஹாபர் இன்று மக்களுக்கு பயனில்லாததாக, அந்த ஹாபருடைய தாக்கம் நிந்த ஊராக, அதே போல கல்முனை பல பகுதிகளில் இருக்கின்ற ஊர் மக்களுக்கும் மீனவர்களுக்கும் பாதிப்பாக இருக்கிறது. அதே போல அருகிலே இருக்கின்ற ஏனைய கிராமங்களுக்கும், திருக்கோயில், இன்னொரு என்ன கிராமங்களுக்கும் அது பாதிப்பாக இருக்கிறது. எனவே அந்த ஹாபரை கடந்த அரசாங்கத்தில் இருந்த மீன்பிடி அமைச்சு அதை பொறுப்படுத்தார்கள். ஆனால் எந்தவித வேலை திட்டத்தையும் செய்ததாக நாங்கள் காணவில்லை. எனவே அந்த ஹாபரை பிரயோசனம் உள்ளதாக ஆக்குகின்ற பொழுது ஐஎம்யூஎல் படகுகளை ஓட்டுகின்றவர்கள் கல்முனையிலே, அதே போல சாஞ்சமருதிலே, காத்தான்குடி, வாழைச்சேனை, கோர்லைப்பற்று போன்ற பகுதிகளில் உள்ளவர்கள் ஆயிரக்கணக்கான போட்டுகளை வைத்து தொழில் செய்கிறார்கள். எனவே அவர்கள் அவ்வளவு பேர்களும் இப்பொழுது வாழைச்சேனையிலே தான், கல்முனையிலிருந்து கூட அங்கே கொண்டு போய் தான் தங்களுடைய போட்டுகளை கட்ட வேண்டிய, அதே போல மீன்களை விற்க வேண்டிய நிலை வருகின்ற பொழுது அந்த மீன்களுக்கான நல்ல பெறுமதி கிடைக்கப் பெறுவதில்லை. எனவே இந்த விஷயத்திலும் அரசாங்கம் அந்த ஹாபரை மீனவர்களுக்கு பிரயோசனமுள்ளதாக அவர்களுடைய போட்டுகளை, அதாவது படகுகளை கட்டுவதற்கான ஏற்பாடுகளை செய்யக்கூடிய வேலை திட்டங்களை முன்னெடுக்கின்ற பொழுது இரண்டு பகுதி, வாழைச்சேனை பகுதியைச் சேர்ந்தவர்களும் அதே போல கல்முனை பகுதியைச் சேர்ந்தவர்களும் பிரயோசனம் அடைய முடியும். எனவே அதற்கான நடைமுறையை அரசு முன்னெடுக்க வேண்டும். அதே போல இந்த ஐஎம்யூஎல் படகுனால் நாட்டுக்கு பெரிய வருவா வருவாயை அந்த மீனவர்கள் பெற்றுக் கொடுக்கிறார்கள். ஆயிரக்கணக்கான படகுகள் இருக்கிறது. நீண்ட காலம் சென்று கடலில் மீன்பிடித்து வருபவர்கள், அவர்களுக்காக எந்த ஒரு சாணாதார அல்லது அவர்களுடைய நலனுக்காக எந்த ஒரு திட்டத்தை இந்த அரசோ அல்லது இதுக்கு முன்னுள்ள அரசோ இந்த வரவு செலவு திட்டத்திலே நாங்கள் காணவில்லை. எனவே தயவு செய்து அவர்கள் முஸ்லிம்களாக தமிழர்களாக அந்த பகுதிகளிலே இருக்கின்றவர்கள் தான் இந்த துறையில் இந்த துறையிலே அதிகமாக ஈடுபடுகிறார்கள். ஆயிரக்கணக்கான படகுகள் இருக்கிறது.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබගේ කාලය අවසන්.
எனவே தயவு செய்து அவர்களுடைய நலனுக்காகவும் நீங்கள் அவர்களோடு கலந்துரையாடி அவர்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து அவர்களுக்கான அவர்களுடைய அந்த படகுகளை நவீனப்படுத்துவது, அவர்களுடைய திட்டங்களை நவீனப்படுத்துவதற்கான உபகரணங்களை சாணாதார அடிப்படையிலே உதவிகளை செய்ய வேண்டும் என்றும் உங்களிடத்திலே கேட்டுக்கொள்கிறேன்.
අවසන් කරන්න මන්ත්‍රීතුමා.
அதே போலதான் சிலாவத்துறையிலே நான் நன்மையிலே டிசிபி மீட்டிங்கில் சென்ற பொழுது சொன்னார்கள், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலே கெசட் அதாவது ஒன்று போடப்பட்டு நைட் டைவிங்கை டெம்பரரியாக தடை செய்து மூணு வருஷத்துக்காக தடை செய்திருக்கிறார்கள்.
කාලය අවසන්.
ஆனால் நாரா தற்பொழுது ரிப்போர்ட் கொடுத்திருக்கிறது, மூணு வருஷம் முடிஞ்ச பிறகு அதை மீண்டும் அந்த கெசட்டை வாபஸ் வாங்கலாம் என்று. ஆனால் இதுவரை வாபஸ் பண்ணப்படவில்லை. இதனால் அங்குள்ள மீனவ அதாவது டைவிங் செய்கின்றவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். வேறு பகுதிகளிலிருந்து அங்கு போய் அங்கு போய் அவர்கள் டைவிங் செய்வதனால் அவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள்.
අවසන් කරන්න.
இவர்களுக்கு மட்டும் ஒரு சட்டம், மற்றவர்களுக்கு ஒரு சட்டம் போல் அங்கு இருக்கிறது. இந்த விஷயத்திலும் அமைச்சர் அவர்கள் கவனம் செலுத்தி நடவடிக்கை எடுக்குமாறு வேண்டுகோள் விடுக்கின்றேன். நன்றி.